இரணியல் அருகே லாரி டிரைவர் கொலையில் மனைவி மற்றும் மாமியார் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள பிரம்மபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் கிருஷ்ணதாஸ். வயது 36. லாரி டிரைவரான இவர் கடந்த 1ஆம் தேதி வில்லுக்குறி அருகே உள்ள ஒரு பாழடைந்த கட்டிடத்தில் இரத்தக் காயங்களுடன் பிணமாக கிடந்தார். தொடர்ந்து அவரது உடலை போலீசார் கைப்பற்றி விசாரணை நடத்தியதில் கள்ளக்காதல் விவகாரத்தில் கொலை நடந்திருப்பது தெரியவந்தது. அதாவது கிருஷ்ணதாஸ் பவித்ரா என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்துள்ளார். இந்த நிலையில் கிருஷ்ணதாஸின் நண்பரான ரமேஷ் என்பவர் அவரது வீட்டிற்கு அடிக்கடி வந்து சென்றுள்ளார். அப்போது அவருக்கும் பவித்ராவுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. நாளடைவில் இந்த பழக்கம் கள்ளக்காதலாக மாறியதாக இந்த விவகாரம் கிருஷ்ணதாசுக்கு தெரியவரவே அவர் தனது மனைவி மற்றும் நண்பர் ரமேசையும் கண்டித்துள்ளார். இதனால் கணவன் மனைவி இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. இந்த நிலையில் கடந்த 31ஆம் தேதி இரவு ரமேஷ் கிருஷ்ணதாஸை தொடர்பு கொண்டு வில்லுக்குறி அருகேயுள்ள பாழடைந்த கட்டிடம் அருகே வருமாறு அழைத்துள்ளார். அப்போது அங்கு சென்ற கிருஷ்ணதாசுக்கு பாழடைந்த கட்டிடத்தில் வைத்து ரமேஷ் மற்றும் அவரது நண்பர் விமல் ஆகியோர் சேர்ந்து மது குடிக்க வைத்து அவரை கொலை செய்துள்ளனர். இதனையடுத்து அவர்கள் தலைமறைவாகிவிட்டனர். இந்த நிலையில் நேற்று பவித்ரா மற்றும் அவரது தாயார் முத்துலட்சுமி ஆகியோரை தனிப்படை போலீசார் கைது செய்து ரகசிய இடத்திற்கு அழைத்துச் சென்று தீவிர விசாரணை நடத்தினர். இதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. அதாவது சம்பவத்தன்று கிருஷ்ணதாஸ் பவித்ராவின் செல்போனை பிடுங்கி, இது இருந்தால் தானே நீ ரமேஷுடன் பேசுவாய் என கூறி செல்போனை கீழே போட்டு உடைத்துவிட்டார். இதனால் ஆத்திரமடைந்த பவித்ரா நடந்தவற்றை ரமேஷிடம் தெரிவித்துள்ளார். மேலும் கிருஷ்ணதாஸ் நம்மை பேச விடமாட்டார் என கூறி வேதனைப்பட்டுள்ளார். அப்போது இந்த விஷயத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன் என கூறிய ரமேஷ் கிருஷ்ணதாஸை போனில் தொடர்பு கொண்டு மது குடிக்க அழைத்துள்ளார். பின்னர் அங்கு வைத்து ரமேஷ் மற்றும் விமல் ஆகியோர் சேர்ந்து கிருஷ்ணதாஸை தீர்த்து கட்டியுள்ளனர். இதற்கிடையில் மகளின் நடத்தை மற்றும் தகராறு போன்றவை தெரிந்தும் அவரை பவித்ராவின் தாயார் முத்துலட்சுமி கண்டிக்கவில்லை என கூறப்படுகிறது. எனவே அவருக்கும் கொலையில் தொடர்பு இருக்கலாம் என்ற சந்தேகம் போலீசாருக்கு ஏற்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தாய், மகள் இருவரையும் போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் தலைமறைவாக இருக்கும் ரமேஷ் மற்றும் விமல் பிடிபட்டால்தான் கொலைக்கான முழு விவரமும் தெரியவரும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.